ஹல்லேலூயா. கர்த்தர் நமக்கு ஒரு சுமை தாங்கியா இருக்கிறார். ஆமென். உங்களுடைய பாரங்கள், உங்களுடைய சுமைகள், உங்களுடைய நுகங்களை அவர் தாங்கும்படி அவர் இப்பொழுது உங்கள் வாழ்க்கையில வந்திருக்கிறார். ஆமென். நம்முடைய வாழ்க்கை என்பது ஒரு யாத்திரை. ஹல்லேலூயா. இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போகும் பொழுது அநேக சுமைகள், பாரங்கள், கலக்கங்கள், வேதனைகள், தாங்கக்கூடாத பலவீனங்கள், ஆமென், இதெல்லாம் வரும்பொழுது ஆண்டவர் ஒரு நாள் எனக்கு சொன்னார், மகளே, நான் தான் உனக்கு சுமை தாங்கி. சுமை தாங்கி என்றால் என்ன தெரியுமா தேவஜனமே? அது வரலாறு சொல்லுகிறது, பழைக்குடி மக்களுக்கு வாகனங்கள் இருக்காதுங்களாம். அப்பொழுது என்ன பண்ணுவோம், இந்த ஊர்ல இருந்து அந்த ஊருக்கு போகும்பொழுது சில வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்களுக்கு அநேக வேதனையோடு கடந்து கடந்து நடந்து கொண்டிருப்பார்களாம். இப்ப போல வாகன வசதி இல்லை மக்களே. அப்பொழுது என்ன பண்ண, அந்த ஒரு கர்ப்பிணி பெண் தன் தன் குழந்தையை வயிற்றில் சுமக்கும் பொழுது அவளால் நடக்க கூட முடியாதபடிக்கு அவள் அந்த வயிற்றை தன் பிடித்து கொண்டு அவள் நகர்ந்து நகர்ந்து போகும் பொழுது அந்த சுமை தாங்கிலே அவள் சாயும்படி அப்படியே சாஞ்சுப்பாளுங்க, கொஞ்சம் இளைப்பாறுவாளுங்க. ஒருவேளை கேட்டுக்கொண்டிருக்க தேவச்சனமே, ஒரு கர்ப்பிணி அப்படி என்ற வயிற்றில பிள்ளை சுமக்கிறதை போல சில பேர்கள் நீங்கள் இருதயத்தை சுமந்து கொண்டிருக்கிறீர்களா? சில நபர்களை, ஆமே, உன் பிள்ளைய இருதயத்தை சுமந்து கொண்டிருக்கிறீங்களா? சபை மக்களை மேய்ப்பர்கள் சுமந்து கொண்டிருக்கிறீர்களா? ஆனா இயேசு கிறிஸ்து தான் சுமை தாங்கி. ஒரு நாள் இயேசப்பா சொன்னார், மகளே, நீ சுமக்கிறாய், தவிக்கிறாய், வேதனைப்படுகிறாய், எங்கே வைப்பேன் என்று கதறிக்கொண்டிருக்கிறாய், ஆனால் நானே உனக்கு சுமை தாங்கி. ஒரு மனைவிக்கு புருஷன் சுமை தாங்கி அல்ல, ஒரு புருஷனுக்கு மனைவி சுமை தாங்கி அல்ல மக்களே. அவர்கள் ரெண்டு பேரும் ஒரே நிலைமையில இருக்கிறாங்க. நீங்க நினைச்சு கொண்டிருக்கிறீங்க என் புருஷனை காப்பாற்றுவார், காப்பாற்ற முடியாது. அவர் உங்களுடைய சரீரம் அல்லவா? ரெண்டு பேரும் ஒரே மனப்பக்குவத்தில் இருக்கிறீங்களே பாருங்க. அப்போ நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் என்ன பண்ணுங்க, இயேசுவை சுமை தாங்கியாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. அந்த அந்த வயிற்று சுமக்கிற பிள்ளைங்க சுமைத்தாங்க இந்த இடத்துல கிராஸ் பண்ணும்பொழுது இல்லைன்னா அவங்க வயிறு, இந்த பிள்ளை பாருங்க, அந்த வயிறெல்லாம் நிலை குலைந்து விடுமா. அதாவது அவங்களுக்கு என்ன சொல்றாங்கன்றா, அந்த வயிற்று வந்து கீறப்பட்டு வேதனைப்பட்டு அவ பிள்ளை இழந்துருவாளாம். இதை கேட்டுக்கொண்டிருக்க தேவச்சு, உன் வாழ்க்கையில நீ யாரையும் இழக்க மாட்டாய். ஆமென். யாரெல்லாம் இருதயத்துல சுமந்து வச்சிருக்கீங்க? ஒருவேளை உங்களுடைய தொழில், உங்களுடைய சில காரியங்கள், எதிர்கால திட்டங்களை சுமந்து கொண்டிருக்கிறீர்களா? சுமைத்தாங்க ஏசப்பா கிட்ட வச்சிருங்க. யாராவது உங்களை அவமானப்படுத்திட்டாங்களா? உண்மை பேசுனுங்க, யாரும் கூட இல்லைங்க, இருக்க மாட்டாங்க. உண்மை பேசுனா கூட யாருமே இருக்க மாட்டாங்க. ஆமென். ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்க தேவச்சனமே, உங்களுக்கு ஆதரவாய் ஒருவரும் இல்லையா? உங்களுக்கு கை கொடுக்கிறவங்க யாரும் இல்லையா? அப்ப நீங்க உண்மை உள்ளவர்கள்.